அடுத்து வரப்போகும் ஒரு திருநாள், தமிழர்கள் கொண்டாடும் ஒரு பெருநாள் ஆடிப்பெருக்கு. இயற்கையோடு இயைந்த நம் வாழ்க்கையில் ஆறுகளை, அதாவது நீர்நிலைகளை நம் உயிர் நிலைகளாக கொண்டாடுவது நம் வழக்கமாகவே உள்ளது. நம் முன்னோர்கள் 18 என்ற எண்ணை பெருநிலையின் மதிப்பாக கொண்டிருக்கின்றார்கள். கிருஷ்ணர் 18 உபதேசங்களை அர்ஜுனனுக்கு வழங்குகின்றார். சபரிமலையில் 18 படிகள் உள்ளன. இதை குறிக்கும் விதமாகவும் அதே நேரத்தில் நீர் என்பது உயிரின் ஆதாரமாகும். நாம் உயிர் வாழ்வதற்கு முக்கியமாக இருக்கும் இந்த நீரினை 18ஆம் நாள் ஆடி மாதம் கொண்டாடுவதே ஆடிப்பெருக்கு திருவிழா ஆகும். எல்லா பணிகளையும் முடித்து மாலை வேளையில்தான் எல்லா ஜீவராசிகளும் தன் தாயின் அன்பை தேடிச் சென்று அரவணைத்து கொள்ளும். அதே போல வருடத்தில் ஆடி மாதம் கடவுளின் மாலை நேரம் ஆகும். இந்த நேரத்தில் நம் தாயாகிய அம்பிகையை நம் அரவணைப்புக்காக தேடிச் செல்லும் மாதம்தான் இந்த ஆடி மாதம் ஆகும். தென்மேற்கு பருவத்தில் ஆற்றின் நீர்ப்பிடி இடங்களில் பெய்த மழையினால் ஆறுகளில் புது வெள்ளம் பொங்கி வரும். இதனையே ஆற்றுப்பெருக்கு என்று கூறுவர். இதனால் உழவர்கள் இந்நாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பர். இப்பொழுது நெல், கரும்பு முதலியவற்றை விதைத்தால்தான் அவர்கள் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். ஆடிப்பெருக்கு நாளில் பெண்கள் பார்வதி தேவியை வழிபடுகிறார்கள். இனிப்பு பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சம் சாதம் போன்ற பல்வேறு சுவைகளுடன் கூடிய சாதங்களை படையலாக படைத்து வழிபடுகின்றனர். ஆடிப்பெருக்கன்று புதுமண தம்பதியர் தாலிச்சரடை மாற்றி பெருக்கி அதனை வழிபடுவதன் மூலம் அவர்களது மாங்கல்ய பாக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கின் பல சடங்குகளில் தாலி சரடை மாற்றி புதுப்பிக்கும் சடங்கும் ஒன்றாகும். ஆடிப்பெருக்கு நாளில் அரிசியை ஊற வைத்து வெல்லத்துடன் கலந்து மஞ்சள் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் செய்து ஆடிப்பெருக்கு நாளில் கழுத்தில் நம் தாலிச்சரடை மாற்றி கட்டுகிறோம். ஆடிப்பெருக்கு என்பது பெருக்கத்திற்குரிய சிறப்பான நாளாகும். ஆடி மாதத்தில் நாம் என்ன செய்தாலும் அது இறைவனை சென்றடையும். அந்த செய்தலுக்கான பலன்கள் நமக்கு இருமடங்காக கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. அப்படி ஆடிப்பெருக்கில் என்ன வழிபாடு செய்கின்றோமோ அதற்கான பலன்களும் பல மடங்காக திரும்ப கிடைக்கும். இந்த நாளில் நீர்நிலைகளில் பொங்கி வரும் என்பது ஐதீகம். நீருக்கு நன்றி செலுத்தும் நாளாக Aadiperukku சொல்லப்பட்டாலும் நமக்கு பல மடங்கு ஐஸ்வர்யத்தையும் புண்ணியத்தையும் தரக்கூடிய நாள் ஆடிப்பெருக்காகும். சில குறிப்பிட்ட காரியங்களை செய்தால் ஐஸ்வர்யம் புண்ணியம் பெருகுவதுடன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பல மடங்காக பெருக்கிக் கொடுக்கும். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள் எங்கள் MoMade Homemade சேனலில் உள்ளது.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.